இந்த பாரப்பா, உனக்கு விழுந்து அடிபட்டிருக்குது, பலமான அடிபட்டிருக்குது, எட்டு தையல் போட்டிருக்கிறேன்.
வலி தாங்க முடியல doctor.
அதனால் பத்திரமா அங்கே இங்கே ஓடுறது, ஆடுறது, எழுந்து ஓடுறது, இந்த வேலைங்கள்லாம் வச்சுக்கூடாது. நிதானமாக ஒரே இடத்துல இருக்கணும். கால் பிரச்சனை ஆகிடும், திருப்பி வர மாதிரி வச்சுக்காத. இந்த பாருப்பா, யாருப்பா?
ம் சொல்லுங்கள் சார். ஆ owner sir.
ஆ, அவரை பத்திரமா கூட்டுன்னு போயிட்டு கை தாங்களா
சரி,
அவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லுங்க doctor, பொறுப்பாக
கூட்டுன்னு போப்பா.
ஓகே சார்.
பார்த்து.
அவருக்கு எல்லா வேலையும் நீங்கள் பண்ணுப்பா. அவரை எழுந்துக்க விடாத, நீ பார்த்துக்கோ.
ஓகே sir.
கால் கால் வந்து பத்திரம், இல்லைன்னா வந்து கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ சரி சரி, ஓகே சார்.
நான் சொல்கிறது கம்முன்றா டாக்டராக சொல்கிறேன்.
Okay sir.
இது மாத்திரை கொடுத்துருக்குறேன், அதை
Ah
வலி தாங்க முடியல,
பார்த்து இது பண்ணிக்கோ.
ah okay sir, okay sir.
வலி சரியான வலி வலி.
சரிப்பா, போப்பா, பார்த்து பார்த்து நேரம் நல்லா பிடிச்சின்னு கூட பிடிச்சின்னு போப்பா. கால் ஊன வைக்காத, பார்த்து.
பார்த்து பார்த்து முதலாளி, பார்த்து முதலாளி, மெதுவா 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 வா, மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா முதலாளி, மெதுவா மெதுவா வா, இப்படி உட்காருங்க. மெதுவா வா, மெதுவா இப்படி உட்காருங்க. ஆ.
டேய், இந்த சேரும் பக்கத்துல என்ன உட்கார வைக்காதடா.
ஏன் முதலாளி?
அதோட காலும் என் காலு மாதிரியே இருக்குதேடா, பயமா இருக்குதுடா எனக்கு. என்ன கீழவே உட்கார வச்சிடுறா.
பார்த்து பார்த்து, மெதுவா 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 உட்காரு. அப்படியே வா, அப்படியே வா முதலாளி. பார்த்து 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 சொல்லு முதலாளி.
டேய், doctor சொன்னதெல்லாம் கேட்டல்ல, நீ தாண்டா பார்த்துக்கணும்.
எல்லாம் கேட்ட முதலாளி.
காலு செட் ஆகிற வழியும் உன்னை தான் நம்பி இருக்கிறேன்.
என்னை நம்பு முதலாளி, எந்த பிரச்சனை இல்லாமல் உன்னை நல்லபடியாக நான் பார்த்துக்கொள்கிறேன்.
என்னால் வலியும் முடியல,
நீ எதுக்குமே கவலைப்படாத முதலாளி, நான் இருக்கிறேன் முதலாளி, நான் இருக்கிறேன்.
என்னால் எதுவுமே தனியாக பண்ண முடியாதுடா.
உங்களை உட்கார வச்சு நான் பார்த்துக்கிறேன்.
டேய், அங்கே தேள் ஏதோ போகிற மாதிரி இருக்குதுடா என் கண்ணுக்கு.
எங்கே முதலாளி?
அங்கே போகுது பாரு தேள், தேள் மாதிரி இருக்குதுடா.
அங்கெல்லாம் எதுவும் இல்லை முதலாளி, எங்கள் அன்னைக்கு எதுவுமே தெரியல முதலாளி, எதுவும் கிடையாது முதலாளி,
டேய், இப்போ என்னை பார்த்து ஓடியார மாதிரி இருக்குதுடா அந்த தேள். டேய்,
எதுவுமே கிடையாது முதலாளி, அங்கே
எழுந்தாவது போய் பாடுறா, உண்மையிலேயே என்னை பார்த்து வருதுடா.
ஒன்றுமே கிடையாது முதலாளி. நீ பயப்படாத முதலாளி, எதுவுமே கிடையாது முதலாளி, அங்கே எதுவுமே கிடையாது அங்கே.
ஐயோ,
நீ பயப்படாத, நான் தான் இருக்கிறேன்ல.
எங்களை ஏதாவது பண்ணிட்டு போகுதுடா.
எதுவும் ஆகாது முதலாளி, ஏன் பயப்படுற? நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன்.
எதுடா தேள் கொட்டுறதையா?
என்னை பார்த்து என் கட்டிக்கு தான்டா வரப்போகுது.
எங்க முதலாளி?
என்னை பார்த்து எங்களை ஏதாவது பண்ணிட்டு போகுதுடா.
முதலாளி, அது தேலே தான் முதலாளி. ஏன் சோடு முதலாளி, ஏன் சோடு? அது தேலே தான் அது.
எழுந்து ஓடவா? நிலைமை புரியாம பேசுறியடா. இன்னும் ஏன்டா அதை பாக்குற? செருப்பால் அடிடா.
ஐயோ போது பாரு நாதாரி, இன்னொரு காலையும் உடச்சுட்டு தான் போகும் பொழுது. ஐயோ அடே இன்னுமாடா செருப்பு தேடி நிக்கிற? அடி செருப்பால.
ஐயோ முதலாளி, இந்த செருப்பு இல்லை போலகுது, அடி செருப்பு எடுக்க சொல்றாரு போலகுது.
ஐயோ தேள் கடிக்காத விட மாட்டான் பொழுது. ஐயோ தேள் கிட்ட வந்து இன்னுமாடா செருப்பையே தேடி நிக்கிற? அது கொட்டுற வள்ளி செருப்பு தேடுவான் பொழுது. ஐயோ கிட்ட வருது வருது.
முதலாளி செருப்பு கச்சிருச்சு.
டேய் என்ன தேளை கொட்டிச்சுடா. அட பாவி, தேள் கொட்டுற வள்ளி மாடா எவனா செருப்பு தேடுவான். என்ன doctor கிட்ட கூட்டு போடா. ஆமா அட பாவி, சாவறதுக்குள்ள வேணா doctor கிட்ட கூட்டு போய் காப்பாத்துவானா இல்லையான்னு தெரியலையே.
மெதுவா நடந்து வந்தா வேகமா நடந்து வாங்க.